Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் தோடகர் தாஸ்ய பக்தியின் திருவுருவம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் நான்கு பாகம் தெய்வத்தின் குரல் பகுதிகள் படித்து முடித்து இப்போ ஐந்தாம் பாகத்தில் தொடர்ந்து நம்ம தெய்வத்தின் குரல் பகுதிகளை படிச்சுட்ருக்கோம். தெய்வத்தின் குரல் ஏழு பாகம் மொத்தம் இருக்குது. இதில் ஒரு ஒரு புத்தகமாக வாங்கி படிக்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் முடிந்து இப்போ ஐந்தாம் பாகத்தினுடைய தொடர்ச்சி வந்துட்டுருக்கு. அதனால் தெய்வத்தின் குரல் பகுதியில் படித்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hastamalagar ஒரே அத்வைத அனுபவத்தில் இருந்தவர் என்றால் நாலு முக்கிய சிஷ்யர்களில் பாக்கி இருக்கிறவர் இதற்கு முழு வித்தியாசமாய் இருந்தவர். ஆச்சாரியால் சொன்னதென்ன? பாவாத்வைதம் சதா குர்யாத் கிரியாத்வைதம் ந கர்ஹிசித். பாவனையில் அத்வைதமாக எல்லாம் ஒன்று என்று அனுபவிக்க சதா காலமும் பழகிக்கொள்ளு. ஆனால் ஒருபோதும் காரியத்தில் பார்க்க வேண்டிய வித்தியாசங்களை பார்க்காமல் இருக்காதே என்றார். ஆனால் இப்படி பாவனையில் அத்வைதம் பழகிக்கொண்டே போனால் ஒரு நிலையில் காரியத்தில் கூட வித்தியாசம் தெரியாமல் போகும். பட்டு வஸ்திரத்தால் காலை துடைத்து கொண்டு வீசி எறிந்துவிட்டு அழுக்கு கந்தலை கட்டிக்கொள்ள தோன்றும். இப்படி அநேகம் தோன்றும். அந்த நிலையில் கட்டுப்படுத்தாமல் அப்படி எல்லாமும் காரியத்திலேயே பண்ணிவிட்டு போகலாம். அன்னத்தை உடம்பில் தேய்த்து கொள்ளலாம். அமேத்தியத்தை தின்னலாம். கழுதையை நமஸ்காரம் பண்ணலாம். ராஜாவை உதைக்கலாம். மனசில்தான் அத்வைதம், லோகத்தில் இல்லை என்பது போய்விட்ட அப்போது அத்வைதம் திரிசோலோகேஷு என் மூன்று லோகத்திலுள்ள சகல சமாச்சாரங்களை குறித்தும் காரியத்திலேயே வேண்டுமானாலும் அத்வைதம் பார்க்கலாம். ஆனால் இதற்கும் ஒரே ஒரு விதிவிலக்கு. அத்தனை விஷயத்திலும் அத்வைதமாயிருந்தாயானாலும் குரு என்று இருக்கிறாரே, அவரிடம் மட்டும் அத்வைதம் கூடாது. காரியத்தில் மட்டுமில்லை, பாவத்தில் கூட கூடாது. நாத்வைதம் ந அத்வைதம் குருணா சக அத்வைதம் திரிசுலோகேசு நாத்வைதம் குருணா சக. ஆச்சாரியால் தத் துவோபதேசம் என்ற நூலின் இறுதியில் வருவதாகும். குருவும் தானும் ஒன்று என்று நினைக்கப்படாது. ஈஸ்வரனும் நா தானும் கூட ஒன்று என்று நினைக்கலாம். நினைக்கலாம் என்ன, முடிவிலே அப்படித்தான் நினைக்க வேண்டும். ஞானம் வந்துவிட்டு ஈஸ்வரன் கிட்டேயும் அத்வைதம்தான். ஆனாலும் நாம் நினைப்பது நாம் செய்வது என்று துளி ஒட்டி கொண்டிருக்கின்றவரை கூட நானும் குருவும் ஒன்று என்று நினைக்கக்கூடாது.
வேணும்னு அத்தனை பேதத்தையும் குருவிடம் வச்சுக்கணும். பேதம் துவைமாச்சே, துவைதம் பொய்யாச்சே அப்படின்னா அத்தனை பொய்யையும் தான் குரு கிட்ட வச்சுக்கணும். அப்படித்தான் அம்பாள் ஆசை, அப்படித்தான் அவள் ஆர்டர் போட்டு இருக்கா. அவ யாரு? பிரம்ம வித்யாஸ்வரூபிணி, ஞானாம்பாள் சொல்றோம். மாயை மகா மாயைன்னோ சொல்றோமோ இல்லையோ, அதனாலே பேதம் பொய் எல்லாமும் அவள் பண்ணினது தானே. அதிலேயும் அழகா மதுரமா பிரேமை, தாஷ்யம், தாசபாவம், கைங்கரியம், சரணாகதினெல்லாம் வச்சிருக்காளோ இல்லையோ. என்னை அபேதமா பிரம்ம வித்யைன்னு தெரிஞ்சுக்க பண்ணாரே குருன்னுட்டு அவர்கிட்டயே இந்த பேதத்தை எல்லாம் காட்டு. சத்தியத்தை சொல்றவர்கிட்ட அத்தனை பொய்யும் பண்ணு. அவர் டீச் பண்ற அத்வைதத்தை எல்லாம் அவர் ஒருத்தர் விஷயமா மட்டும் மூட்டை கட்டி வச்சுட்டு, சுவாமிகளே நீங்க வேறே நான் வேறேதான், நீங்க மகாசமுத்திரம் நான் அணுவிலேயும் அணு, நீங்க ஆண்டான் நான் அடிமைன்னு இரு, தாஷ்யம் பண்ணு, சேவை பண்ணு, சரணாகதி பண்ணுன்னு ஆக்ஞை பண்ணியிருக்கா. இந்த ஒரு இடத்துல துவைதம்தான்னு வச்சுண்டு பிரேமையினாலே பணிவிடையினாலே அனுகிரகத்தை அப்படியே பொங்கிண்டு வரும்படி பண்ணிட்டா. பாக்கி சமஸ்த பிரபஞ்சத்திலேயும் அத்வைத பாவம் கெட்டிய ஸ்திரமாயிடும். அப்படி இருந்தவர்தான் அந்த நாலாவது சிஷ்யர், தோடகர் என்று பேர். பேர் என்றால் அப்பா அம்மா வைத்ததில்லை, ஒரு காரணத்தினால் ஏற்பட்டது. ஆனந்தகிரி என்று அவருக்கு முதல் பேர். ஆச்சாரியாளுக்கு சதா காலமும் பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணி கொண்டிருப்பார். ரொம்ப சாது. பார்த்தால் அசடு என்று தோன்றும். ஆச்சாரியால் சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பார். ஆறாயிரம் சிஷ்யர்கள் அவரை எப்பவும் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறது. எல்லாரும் புத்திசாலிகள். பாடத்தை ரசித்து கேட்டுக்கொண்டு நடுவே நடுவே சந்தேகமெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு ஆஹா ஆஹா என்று கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இவர் மட்டும் வாயை மூடி கொண்டிருப்பார். ஒன்னும் புரிஞ்சுக்க தெரியாத அசடு என்று மற்றவர்கள் நினைத்தார்கள். ஒரு நாள் அவர் பாடத்துக்கு வர நாழியாயிற்று. ஆச்சாரியால் அவருக்காக காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். மற்ற சிஷ்யால் இவருக்காக ஏன் வெயிட் பண்ணணும், அவர் வந்தாலும் ஒன்று வராட்டாலும் ஒன்றுதானே என்று சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்படியா சமாச்சாரம் என்று ஆச்சாரியால் நினைத்தார். நம்மை ஆச்சாரியன் என்று வந்தடைந்த குழந்தைகளுக்கு வித்யா கர்வம், நாம வசதி, இன்னொருத்தன் மக்கு என்ற எண்ணங்கள் வரப்படாதே என்று கருணையோடு நினைத்தார்.
இதைவிட விசேஷமான ஒரு கருணை மக்கு என்று மற்றவர்கள் நினைத்த சிஷ்யரின் மேலே அவருக்கு உண்டாயிற்று. அதே சமயம் சிஷ்யர் குதித்து கொண்டு ஆனந்த நர்த்தனம் பண்ணிக்கொண்டு ஆச்சாரியாலின் மேலே ஒரு அற்புதமான ஸ்தோத்திரத்தை கானம் பண்ணிக்கொண்டு அங்கே வந்தார். புதுசாக அவரே அப்பத்தான் மெய்மறந்த நிலையில் பண்ணின ஸ்துதி, தன்னாலே தாளம் போட வைக்கும் தோடகம் என்ற விருத்தத்தில் அமைந்த ஸ்துதி. அந்த விருத்தத்தில் கவனம் பண்ணுவது கஷ்டம். ஸ்தோத்திரத்தில் வார்த்தைகள் கருத்துக்கள் எல்லாமே வித்வான்களும் ஆச்சரியப்படும்படியாக வந்து விழுந்திருக்கின்றன. மக்கு என்று நினைத்தவர்கள் எல்லாம் இப்படியும் உண்டா என்று கொண்டாடும்படியாக ஸ்லோகம் ஸ்லோகமாக எட்டு சரியாக தாளம் போட்டுக்கொண்டு குதித்து கொண்டு அவர் சொன்னார். அதற்கு தோடகாஷ்டகம் என்று பெயர். பண்ணியவருக்கு தோடகாச்சாரியால் என்றே பெயர் ஏற்பட்டு விட்டது. அதில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். பெரியவா வாக்கை சொல்வதை விட நான் என்ன சொல்ல கிடைக்கிறது? ஏதோ எனக்கு தெரிகிற பக்தி சமாச்சாரம் எல்லாருக்கும் தான் தரணும். ஞானம்தான் தனியாய் அனுபவிப்பது. அது வருகிற போது பார்த்து கொள்ளலாம். பக்தி எல்லாருக்கும் கொடுத்து சேர்ந்து அனுபவிப்பது. பக்ஷணத்தை பிரத்தியாரோடு சேர்ந்து சாப்பிடுகிற மாதிரி மற்றவர்களோடு கலந்து அனுபவிப்பதில் எந்த ரிக்ரியேஷனும் பொழுதுபோக்குகளையும் உள்ளே தேனாக இருக்கிற ஊற்றை தராது. பக்தி ஸ்துதிதான் தரும். தோடகாஷ்டகம் அப்படி ஒன்று. அதில் ஒரு ஸ்லோகம், ஜகதீம் அவிதும் கலிதாக்கிருதையோ விசரந்தி மகா மகசச்சலத அஹிமாம்சு ரிவாத்ர விபாசிபுரோ பவசங்கர தேசிக மேச்சரணம். மகா மகஸ் என்றால் பெரிய ஜோதி. இப்படி ஒரு அருட்பெருஞ்சோதி இருக்கிறது. ஜனங்களை எல்லாம் ரட்சிப்பதற்காக ஜெகதீம் அவிதும், ஜனங்கள் தப்பு வழியில் போகாமல் நேரே போக பண்ணுவதற்காக இப்படியான அருள் ஜோதிகள் மனுஷ்ய உருவம் எடுத்துக்கொண்டு கலித ஆக்கிருதைய பல மகான்களாக சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சலத என்பதில் முதலில் ச இல்லை. இப்படி சொன்னால் விசரந்தி என்று சொன்ன சஞ்சாரத்தையே ரிப்பீட் பண்ணுவதாகிவிடும். அதைவிட ஆழமான அர்த்தம் கொடுக்கும்படியாக இரண்டாவது ச போட்டு சொல்லியிருக்கிறார். ஏமாற்றுவது, வேஷம் போடுவது என்று அர்த்தம். ஜனங்களை ரட்சிப்பதற்காக மகான்கள் ஏமாற்று வித்தை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆழமாவது அர்த்தமாவது.
விபரீதமாவல்லவா இருக்கு என்றால் இதுதான் கருணையுடைய மாயம், ஏமாற்று ஜாலம் என்று சுவாதீனமாக சொல்வது. உண்மையில் அவர்கள் நம் மாதிரி மனுஷியர்களா? இல்லையே, அருள் ஜோதிதானே. மனுஷர் வேஷம் போடுவது ஏமாற்று சம்பந்தம் உண்டா? இப்படி சேத்திர யாத்திரை தீர்த்த யாத்திரை பண்ணி அவர்கள் அடைய வேண்டிய பலன் ஏதாவது உண்டா? இருந்தாலும் இதெல்லாம் பண்ணுகிறார்கள் என்றால் ஃப்ராடு தானே. அதனால்தான் சா போட்டு சலத. இப்படி அநேக நட்சத்திரங்கள் கிரகங்கள் மாதிரியான ஜோதிஷ்கள் மகான்கள் என்று சஞ்சாரம் பண்ணி வருகிறார்கள். நட்சத்திரங்கள் கிரகங்கள் இருந்தால் அவற்றின் பிரகாசத்தை எல்லாம் சேர்த்து வைத்து சூரியன் என்றும் ஒன்று இருக்கிறது. அந்த சூரியன் உதித்தாச்சு என்றால் மற்ற கிரக நட்சத்திர பிரகாசம் எல்லாம் மறைந்து போய்விடுகிறது. இப்படி அருள் ஜோதிகளுக்குள்ளே அறிவு ஜோதிகளுக்குள்ளே நீங்கள்தான் சூரியனாக இதோ எதிரே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆச்சாரியாலை பார்த்து சொல்கிறார். அஹிமாம்சு இவ அத்ர விபாசி புரோ. ஹிமாம்சு என்றால் குளிர்ந்த கிரணமுடைய சந்திரன், அஹிமாம்சு என்றால் அதற்கு மாறுதலான சூரியன். கிரகங்கள் நட்சத்திரங்கள் சூரியன் எல்லாமே சஞ்சாரம் பண்ணியபடிதான் இருக்கின்றன. ஸ்டேஷனரி நிலையானவை என்று சொல்கிறவை உள்பட அத்தனை கேலக்சிகளும் நகர்ந்தபடியேதான் இருக்கின்றன என்று கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இந்த மகான்களாகிய மகசுகளும் ஜோதிகளும் லோகத்துக்கு ஞான பிரகாசத்தை கொடுத்தபடி சஞ்சாரம் பண்ணியபடி இருக்கிறார்கள் என்கிறார். இன்னொன்று தோன்றுகிறது. அகஸ்திய நட்சத்திரம் உதித்தால் கலங்கிய ஜலாசயங்கள் நீர்நிலைகள் எல்லாம் தெளிந்துவிடும். ஆச்சாரிய சூரியன் உதித்ததில் கலங்கின அறிவுகளெல்லாம் தெளிந்து விட்டன. கடைசி ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அசடாட்டம் இருந்த நானா இப்படி பாடுகிறேன் என்றால் நிஜமாக நானா பாடுகிறேன், எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் ஆய கலைகள் அறுபத்து நாளும் தெரிந்த சர்வஞரா என்றால் எனக்கோ ஒரு கலையும் தெரியாது. விதித்தா ந மயா விசதைக்க கலா. விசதைக கலா விசதமாக என்றால் தெல்ல தெளிய எத்தனை வித்வானானாலும் அறிவினால் மாத்திரம் ஒரு தத்துவத்தையோ வேறே விஷயத்தையோ பிரிந்து நின்று தெரிந்து கொள்ளும் வரையில் தெல்ல தெளிய தெரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது.
சிவானந்த லகரியில் சர்வஞரான ஆச்சாரியாலே ஈஸ்வரனை சர்வஞ என்று கூப்பிட்டு எனக்கு என்ன தெரியும்? ஸ்மிருதி தெரியுமா? ஷட் சாஸ்திரம் தெரியுமா? வைத்தியம் கீத்தியம் சகுனசாஸ்திரம் ஏதாவது தெரியுமா? பொயட்ரி தெரியுமா? பாட்டு கேட்டு தெரியுமா? புராணம் மந்திர சாஸ்திரம் முதலான உசந்த சமாச்சாரம், டான்ஸ் விகடம் முதலான பொழுதுபோக்கு சமாச்சாரம் எதுவுமே தெரியாமல் மாடு மாதிரி பசு என்று சொல்லிக்கொள்கிறார். இருக்கிறேன் நான் பகவானாலும் நீதான் பசுபதி என்று பெயர் வைத்து கொண்டிருப்பதால் கருணை காட்டியாகணும் என்று சொல்லி இருக்கிறார். இது சலத என்று சொன்ன ஏமாற்றுதானே. தோடகர் எனக்கு எதுவும் தெரியாது, அறிவினால் தங்களுக்கு பிரீத்தி செய்ய லாயக்கில்லாதவன், திரவியத்தால் தங்களுக்கும் சிஷ்யர்களுக்கும் செய்யவும் சக்தியே இல்லாதவன், செல்லா காசு இல்லாதவன், ந ச கிஞ்சன காஞ்சனம் அஸ்தி குரோ. ஆனாலும் தங்களிடம் தன்னியல்பாக பெருகும் கிருபையே என்னை ரட்சித்து வருகிறது. அதை எக்காலமும் உடனுக்குடன் திருதமேவ அளித்து வரணும். திருதமேவ விதேகி கிருபாம் சகஜாம் என்று முடித்தார். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பவசங்கர தேசிகமே சரணம் என்று முடித்து அப்படியே ஆச்சாரிய சரணங்களில் சரணாகதி பண்ணி கொண்டு விழுந்து விட்டார். ஆச்சாரிய சரணாகதி பண்ணிவிட்டோமானால் போதும், அப்புறம் எங்கே போக முடியணுமோ நிறையணுமோ அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் பொறுப்பு. அந்த ஒருத்தர் என்றைக்கோ நர்த்தனம் பண்ணிக்கொண்டு சரணாகதி செய்து தாரையாக அழுதது இன்றைக்கும் நம் எல்லாரையும் தொட்டு உயர்வு தருகிறது. இது ஆனந்த தாரை. அன்றைக்கு கூட இருந்த ஆறாயிரம் பேர் கண்ணிலும் தாரை தாரையாய் வராமல் இருக்குமா? ஆனால் அது ஆனந்த தாரை மட்டுமல்ல, பச்சாத்தாபமும் சேர்ந்து கண்ணீரை வருவிக்கிறது. இவரை போய் மக்கு பிளாஸ்திரி என்று அபச்சாரமாக நினைத்தோமோ என்று நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். ஆச்சாரியாலையும் பண்ணுகிறார்கள், தோடகரையும் பண்ணுகிறார்கள். சில பேர் குரு எதிரில் சிஷ்யர் சரணத்தில் விழக்கூடாதென்று ஆச்சாரியால் சரணத்திலேயே விழுந்து தாரை தாரையாக ஜலம் விடுகிறார்கள். கண்ணீர் துளிகளாலேயே அர்ச்சனை. தோடகாச்சாரியால் பெருமை லோகத்துக்கெல்லாம் இப்படி தெரிந்தது. ஸ்ருதி சார சமுத்தரணம் என்று தோடகாச்சாரியால் செய்ததாக ஒரு அத்வைத புஸ்தகம் இருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட பேருக்கு ஏற்றாற்போல் அதுவும் தோடக விருத்தத்திலேயே இருக்கிறது.
தேசத்தின் வடக்கெல்லையில் பதரிநாத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த ஜோதிர் மடத்தில் தோடகாச்சாரியாலேயே முதல் பீடாதிபதிகளாக நியமித்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.